நீங்க ரெண்டு பேருக்கும்
ஆமாம்மா.
குழந்தைங்க இருக்கா? அடுத்த தடவை தேருக்கு வரும்போது பாப்பாவோட வந்து.
Hi guys, welcome back to our channel. என்னடா கையை காட்டாமல் ஹாய் சொல்கிறேன்னு பார்க்காதீங்க, கையில் ஒரு ஃப்ளாஷ் வச்சிருக்கேன். இன்றைக்கி வந்து வீட்டில் vlog எடுக்க முடியாதனால காருக்குள்ளே எடுக்க வேண்டியதாக போச்சு. அதனால கொஞ்சம் இருட்டாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
கொஞ்சம் இருட்டா இருக்கும். நான் கொஞ்சம் வெளிச்சத்துக்கு போயிட்டு ஃபுல்லா ஃபேஸ்லாம் நல்லா தெரியும்.
இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா,
இன்னைக்கு வந்து கொண்டத்து காளியம்மன் கோயில் ஃபங்க்ஷன்.
ஆமாம், ஸோ அதுக்கு வந்து கிளம்பி இப்போ போய்கிட்டு இருக்கோம்.
நாங்க கல்யாணம் லவ் பண்றது வந்து கரெக்டா அந்த ஃபங்க்ஷனுக்கு மட்டும் நாங்க ஸ்கிப் பண்ணதே இல்ல.
இதுவும் இல்லாமல் அந்த ஃபங்க்ஷனுக்கு மெயினாக போகிறோமோ இல்லையோ, அந்த பொருள் காட்சி போடுவாங்க, அதுக்காக மெயினாக போவோம்.
பொருட்காட்சி அதுக்காகவே தான் போவோம். நாங்க ஃபர்ஸ்ட் முன்னாடிலாம் அந்த குண்டம் ஏறும் போது போய் நிப்போம். ஸோ அதெல்லாம் நல்லா இருக்கும்.
ஆமாம், அந்த டைம் எல்லாம் பார்ப்போம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த டைம் கிடைக்காதனால ஈவினிங் டைமாக இந்த மாதிரி பொருள் காட்சி இந்த மாதிரி ஏதாவது போட்டிருப்பாங்க. ஸோ அங்கே போய் சுற்றிட்டு,
ஸோ இப்போயுமே அதுக்கு தான் போறோம். ஆனா அதை வந்து ஸ்கிப் பண்ணதே இல்லை இது வரைக்கும். கரெக்டாக போய் வருஷம் வருஷம் பார்த்துருவோம். ஸோ அதே மாதிரி இந்த வருஷமும் கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. ஸோ இப்போதான் கிளம்புறோம்.
ஏன்னா ஆமாம், ஸோ இப்போ நம்ம
நாங்கள் சொல்லியிருந்தோம்ல நிறைய வேலை, அதெல்லாம் முடிச்சுட்டு இப்போதான் கிளம்புறோம். இப்போ கூட ஒரு வீடியோ எடுத்துட்டு தான் நம்ம கிளம்புறோம்.
போன விலாகை பார்த்தவங்களுக்கு தெரியும் என்ன விலாகு, இந்த
மோமோஸ்
மோமோஸ் விலாக் பார்க்குறவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக எவ்வளோ வேலையை முடிச்சுட்டு வந்திருப்போம்னு சொல்லிட்டு. பார்க்கலன்னா அந்த மறக்காமல் அந்த விலாகை போய் பார்த்துட்டு வாங்க. ஸோ நம்ம இப்போ இங்கேருந்து கிளம்பி கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். போகலாமா? போகலாம். ஸோ மேடம் வந்து பூ வாங்குறாங்க. நிறைய டைம் என்ன பண்ணுறோன்னா, நான் பூ வாங்க, அவங்க எப்படி சொல்கிறது, பூ கேட்பா, நான் மறந்துடுவேன். பட் இப்போ வீட்டு பக்கத்துலேயே இந்த பூக்கடை இருக்கிறதுனால அப்பப்போ பூ கேட்டோன்னே ஞாபகம் வச்சுட்டே வந்து இங்கே நிப்பாட்டிடுறேன். ரொம்ப சேஃபாக இருக்குது. ஆனால் அந்த பூ மேட்ரு பெரிய மேட்ருங்க. எத்தனை தடவை மறப்பேனே எனக்கே தெரில. அவர்கிட்ட நான் வாங்குற திட்டு எல்லாமே இந்த பூனால மட்டும்தான். ஒரு பூ வாங்கி சொல்லி கேட்பா, மறந்துட்டு நான் பாட்டுக்கு போயிட்டு அந்த ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு வந்தோடனே கீழே வந்தா அது வரைக்கும் வெயிட் பண்ணுவா. வாயை திறந்து மறுபடியும் கேட்கவே மாட்டா, வெயிட் பண்ணுவா. எங்கே பூ கேட்டேன் ஞாபகம் இருக்கா அப்படின்னு. ஆமாம் அப்படி இருக்கும். ஓகே மேடம், அங்கே ஜிபே பண்ணது இங்கே சவுண்டு கேட்குதுன்னு நினைக்கிறேன்.
நம்ம வீட்டுக்கிட்டேயுமே கோயில் ஃபங்க்ஷன்,
இன்னைக்கு நம்ம வீடுகளில் நிறைய கோயில் ஃபங்க்ஷன் இருக்கு.
நிறைய கோயில் ஃபங்க்ஷன்.
நமக்கு மெயின் பார்த்தீங்கன்னா கொண்டாத்தம்மன் கோயில் ஃபங்க்ஷன் தான். ஏன்னா அங்கே தான் ராட்டினம் தூரியெல்லாம் இருக்கும்.
ஸோ வந்து கொஞ்சம்
பசங்களாம் விளையாடிட்டு இருக்காங்க இப்போ ஜம்முன்னு.
நல்லா இருக்குல்ல.
சூப்பராக இருக்கும். டான்ஸ்லாம் ஆடுவாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் தீப்பந்தம் பற்ற வச்சுட்டு டான்ஸ் ஆடுவாங்க.
அதுக்குள்ள நம்ம இங்க வந்தா பாப்போம்.
நம்ம வரத்துக்குள்ள முடிய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் என்னன்னா இன்னைக்கு கொஞ்சம் போயிட்டு சீக்கிரம் வந்துடணும். ஏன் சொல்லு?
மழையா?
இல்லைம்மா, நமக்கு அவ்வளோ வேலை இருக்கு இப்போ, டப்பிங் வேலை.
ஐயோ ஆமா, எங்களுக்கு எக்கச்சக்கமான வேலை இருக்குப்பா. ஸோ அதை முடிக்கணும், அதுக்காகவே போய் டக்குன்னு போயிட்டு வரணும்.
ஒரு டப்பிங் வேலையை கொஞ்சம் முடிக்க வேண்டியது இருக்கு. அதை முடிச்சுட்டு ட்ரெஸ்ஸை வந்து நம்ம நைட்டே கொஞ்சம் பேக் பண்ண வேண்டியது இருக்கு.
நம்ம நாளைக்கு ஊருக்கு கிளம்புறோம்.
ஸோ நாளைக்கு ஊருக்கு கிளம்புறதுனால
ஸோ ரெஸ்ட்டு சுத்தமாக எங்களுக்கு இல்லை.
எனக்கு தெரிஞ்சு பஸ்ஸில் தூங்க முடியும்.
அந்த மாதிரிதான் இருக்கு.
ஏன்னா பஸ்ஸில் டப்பிங்கோ எடிட்டிங்கோ எதுவுமே இல்லை.
இப்போ பண்ண முடியாது, எடிட் பண்ண முடியும், எடிட் பண்ண முடியும்.
ஸோ தூங்குறது மட்டும்தான் வேலை.
ஆனா கொஞ்சமாவது ரெஸ்ட் எடுக்கணும். அங்க போய் ஃபுல்லா வேலை. ஸோ நம்ம இங்க
ஸோ நம்மளுடைய சேனலுக்கு பார்த்தீங்கன்னா மைக் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் ரொம்ப நாளாக வந்து நீங்கள் பேசுகிற விலாகு கேட்க மாட்டேங்குது, காருக்குள்ளே பேசுகிறது கேட்க மாட்டேங்குது, ரோட்டில் பேசுறது கேட்க மாட்டேங்குது, நிறைய இருக்குது. எங்களுக்குமே இந்த 3 வருஷத்தில் அது பெரிய கம்ப்ளைண்ட் தான். ஏன் சார் நாங்களே அதிகமாக ஃபீல் பண்ணுவோம் மைக் இல்லை மைக் இல்லைன்னு சொல்லிட்டு.
ஆமா.
ஸோ இந்த மைக்கை வந்து நம்ம இப்போ சென்னைக்கு போகணும் அப்படின்னா கடனை உடனே வாங்கியாவது அந்த மைக்கை வாங்கிருண்டா சாமி அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நான் இப்போ ரீசெண்டாக பார்த்தேன், எந்த மைக் எடுத்தாலும் 15,000 20,000 30,000 அப்படி தான் இருக்குது. ஸோ இது வந்து நமக்கு ஒரு சின்ன தொழில் மாதிரி இல்லை யூடியூப். ஸோ அதனால் வந்து இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்
ஸோ இதுதான் எங்களோட இன்வெஸ்ட்மெண்ட். இந்த லைட்டு மைக்கு மட்டும் தான் நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்.
ஸோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி இப்போ மைக் வாங்க போகிறோம்.
ஃபோனு
கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா மைக்கோட எங்களை கன்ஃபார்ம் பார்க்க ஆரம்பிக்க போறீங்க.
இதுக்கப்புறம் கொடுக்க போற வீடியோஸ் எல்லாமே கொஞ்சம் வாய்ஸ் டப்பிங்கு நிறைய கண்டென்ட் கொடுக்க போறோம்.
குவாலிட்டியா ஒர்த்தா அப்படின்னு.
இதுக்கப்புறம் மைக் வாங்கிட்டா வச்சுக்கோங்களேன், இப்ப நம்ம நிறைய பக்கம் போறோம், எல்லாத்துக்கிட்டையும் நாங்க மைக்ல இப்ப எங்க அவுமாட்ட மைக் கொடுக்குறோம், அந்த மாதிரி பேசினா உங்களுக்கு நிறைய கண்டென்ட் கிடைக்கும். ஃபர்ஸ்ட்லாம் இது எடுத்தா டப்பிங் கொடுக்கணும், அவுமா திருப்பி பேச மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி வெளியே ஒருத்தவங்க வேற ஒருத்தவங்க வீடியோ பண்ணும்போது அவங்களுக்கு ரோட்ல போறவங்களா இருந்தாலுமே நின்று ஒரு டைலாக் பேசணும் அப்படின்னா வந்து மைக் வேணும். இல்லைன்னா ஒரு வீடியோ எடுத்துட்டு அப்புறம் டப்பிங்க்கு வந்து நம்மளோட வாய்ஸ் வந்து மாத்தி கொடுத்து இந்த கொஞ்சம் அவங்க ஏஜுக்கான அந்த மாதிரிலாம் கொடுக்க ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் மைக் வந்துருச்சுன்னா கொஞ்சம் நமக்கு ஈஸியா இருக்கும், எல்லா வேலையுமே கொஞ்சம் ஈஸியா முடியும். ஸோ நிறைய கண்டென்ட் கொடுக்க போறோம் இதுக்கப்புறம். இங்கேயே வந்து போலீஸ்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மீன்ஸ் பெரிய பெரிய லாரி பஸ் எல்லாம் போகக்கூடாதுல்ல.
வண்டி லாரி பஸ்லாம் போகக்கூடாது.
ஸோ அவங்களெல்லாம் தடுக்கிறதுக்காக
அது இல்லாமல் இன்னைக்கு பஸ்ஸு எல்லாமே இங்கே பெருமாநல்லூர்ல ஓடாது. ஸோ நாங்கள் பார்த்த வரைக்கும் எந்த பஸ்ஸும் இங்கேருந்து கிளம்பாது. இந்த ஃபங்க்ஷனு ஸ்கூல் டைம்ஸ்லாம் லீவாக தான் இருக்கும்.
கம்பெனி பஸ் மட்டும் முன்னாடி போகுது.
ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலு
கவர்மெண்ட் ஸ்கூல் அதான் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிருக்கு போல. இந்த டைம் இருந்தால் எல்லாம் நடந்து போக ஆரம்பிக்கும்.
வந்து எல்லாருமே நடந்து போயிட்டு இருக்காங்க.
கோயில் அங்கே இருக்கு, ஆனால் இங்கிருந்தே நடந்து போகிறாங்க.
இவங்கெல்லாம் குண்டம் இறங்குறவங்களா இருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. குண்டம் இறங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கோயிலுக்கு வெளியே அவ்வளோ கேட்டு போட்டிருப்பாங்க. விடிய விடிய உட்காந்துருப்பாங்க அத்தனை பேர். அந்த குண்டம் இறங்குறதுக்கு அஸ்வின் போயிட்டே இருப்பாங்க. விடிய காலையில வர வரைக்கும் அந்த 7-8 மணி வரைக்குமே குண்டம் இறங்கிட்டு தான் இருப்பாங்க. நைட்டு ஒரு 2-3 மணிக்கு ஆரம்பிப்பாங்க.
அதான் அதான் நம்மளால வந்து இந்த டைம் வந்து பார்க்க முடியாது, அதுதான் பிரச்சனை.
அவ்வளோ நேரம். நம்ம ஊருக்கு கிளம்புறோம். அதோ இங்க இருங்க நிறைய பேர் இந்த முளைப்பாரி இந்த மாதிரிலாம் எடுத்துட்டு போறாங்க. இல்லையா, முளைப்பாரி இல்லை.
முளைப்பாறையில் அந்த அம்மா கையில் தூக்கிட்டு போக கூட கஷ்டப்பட்டு தள்ள வச்சு கூப்பிட்டு போகிறாங்க.
ஸோ இவங்கெல்லாம் கொஞ்சம் தூரத்துல இருந்து நடக்க ஆரம்பிச்சிருவாங்க போல.
கொஞ்சம் தூரம் இல்லை, ரொம்ப தூரத்துலேருந்தே நடந்து வராங்க.
நாங்களாம் போன தடவைக்கு முந்தின தடவையா எப்பயோ நடந்தே வந்தோம். மேரேஜ்க்கெல்லாம் முன்னாடி வீட்டுல இருந்து நடந்தே போவோம். ஸோ நல்லா இருக்கும். வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் கிட்ட.
இல்லை இன்னும் இருக்கு.
இன்னும் ரொம்ப தூரமோ? வந்துட்டோம். இதுதான் என்ட்ரி. எல்லா பக்கமும் போலீஸு, டிவைடரு இப்படிதான் இருக்கு.
But கூட்டம் கம்மியா இருக்க மாதிரி தான் எனக்கு தோணுதுல்ல.
எனக்கு அப்படி தோணல சார். ரோட்லயே இந்த கூட்டம்னா உள்ளுக்குள்ள எவ்வளோ கூட்டம் இருக்கும்.
உள்ள எல்லாம் ரொம்ப கூட்டமா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு போன தடவை ரோட்டு பக்கம் வரவே முடியாது. இங்க பாருங்க எத்தனை கார் பாருங்க, அப்படியே இருக்கு.
கொஞ்சம் கஷ்டம்தான் நம்மளுடைய பார்க்கிங்க்கு.
அஸ்வின் முடியாதுன்னு நினைக்கிறேன். அங்க பாருங்க பார்க்கிங்லாம்.
நான் இங்கே தெரிஞ்ச இடம் இருக்குது, சரி இங்கே பார்க் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன்.
அப்புறம் அங்க ஒரு இடம் இருக்கு பாருங்க, இளநீ கடை கிட்ட.
இருடி தங்கமே, கொஞ்சம் அவசரப்படாதீங்க.
சொல்ல பரவாயில்ல, கூட்டம் கம்மி தான். போன தடவை இங்க நடக்கவும் முடியல, எதுவுமே பண்ண முடியல, அப்படி இருந்துச்சு. இங்கேயே ஒரு பார்க்கிங் இருக்கு, அங்க வந்து நம்ம பார்க் பண்ணிட்டோம். இங்கேயே பாத்தீங்கன்னா உள்ள பார்க்கும் போதே தெரியும் உங்களுக்கு எவ்வளவு கூட்டம் இருக்குன்னு. சூப்பரா இருக்கும் அந்த ராட்டினம் இதெல்லாம் போட்டிருக்காங்க. பாருங்க அம்மா எவ்வளவு கூட்டம்னு. ஷோ.
ஒரே ஒரு
கண்டிப்பா.
நீங்க ரெண்டு பேரும்
ஆமாம்மா.
குழந்தை இருக்கா?
இல்லை
நான் போடுறேன்னா அடுத்த வருஷம் குழந்தையோட சரியா?
ஆமாம், திருப்பூர் தான். அப்படிங்களா?
பெருசாதான் பெருசாதான் கொண்ட கை. அடுத்த தடவை தேருக்கு வரும்போது பாப்பாவோட வந்து சரியா?
ஒரு 6 மணிக்கிட்ட வந்தேன். அதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியல.
இங்கே சுத்திட்டு இருக்கிறீங்க 6 மணில இருந்து செம்ம கூட்டம்.
வெறியாகி இப்போ கிளம்பிட்டோம்.
ஏய் பஸ்ஸு தான், பஸ்ஸு தான், ட்ரெயின் நமக்கு செட் ஆகாது.
இப்போ வந்து கோயிலுக்கு போயிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வரோம். அப்பா செம்ம டயர்டு ஒரு பக்கம். வீட்டுக்கு வந்துட்டு இப்போ இங்கே அம்மா வீட்டில் இருக்கோம்.
முடியல.
இப்போ சாப்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்புறோம்.
நம்ம வீட்டுக்கு போனதுக்கப்புறம்
நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்குது, பேச வேண்டியது இருக்குது. ஸோ அது எல்லாமே நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு சொல்கிறோம்.
கண்டிப்பாக
ரொம்ப டயர்டாக இருக்குது. அதை விட நாளைக்கு ஊருக்கு வேற கிளம்பணும்னு நினச்சாலே போகலாமா வேணாமான்ட்டு இருக்கு.
எஸ், நாளைக்கு 10 மணிக்கிட்ட கிளம்பு. காலைல 10 மணிக்கு.
டிக்கெட் தான் புக் பண்ணிட்டு இருக்குது. ஓகே, நான் வீட்டுக்கு போயிட்டு நிறையா பேசலாம்.
ம், எப்படி வீட்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு டே எப்படி போச்சு?
ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு இப்போ தான் வந்தோம். டே வந்து ரொம்ப சூப்பராக போச்சு.
நான் எதிர்பார்க்காத லெவலுக்கு, நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதாவது போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், என்னது இந்த இன்னைக்கு டே வந்து நல்லா ஆரம்பிக்குதுன்னு சொல்லிட்டு. எது இந்த மோமோஸ் வீடியோவில் ஸ்டார்டிங்கில் எனக்கு எழுஞ்சிக்கும் போது ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி டே நல்லா போகும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மோமோஸ் வீடியோ சொல்லியிருப்பேன். ஸோ அது இன்றைக்கும் அதே டே தான். அதனால் வந்து டே வந்து சூப்பராக போச்சு. நாங்கள் எதிர்பார்க்காத லெவலுக்கு எங்களுக்கு சந்தோஷமாக போச்சு. ரெண்டே பேர் போனதுனால நிறைய கேப்சர் பண்ண முடியாத சுச்சுவேஷன் வேறு இருந்துச்சு.
நிறைய வீடியோவே மோஸ்ட்லி எடுக்கல, அப்பப்போ தான் எடுத்தோம்.
எடுக்க முடியவும் இல்லை. ஏன்னா எங்களுக்கு அந்த அளவுக்கு அங்கே ஒரு எப்படி சொல்கிறது சந்தோஷம் கிடச்சிச்சு.
நாங்கள் வந்து நிறையா பேர் இத்தனை வருஷத்துல எப்படி சொல்றது, இத்தனை வருஷத்துல நாங்கள் இத்தனை பேரை பார்த்து ஒரு ஃபங்க்ஷன்ல நாங்கள் பேசுனதே இல்லை.
எது உனக்கு ஹைலைட்டுமா? அதாவது எங்கள் கூட வந்தவங்க எல்லாருமே நீங்கள் போங்க.
ஒவ்வொரு இடத்துலையுமே அப்படியே கூட்டம் கூட்டமா நின்று நம்ம கிட்ட பேசி நம்ம கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லாருமே இருந்தாங்க.
இதான் நம்ம சித்ராக்காவோட சிஸ்டர் இருந்தாங்கல்ல, அவங்க வந்து இந்த மாதிரி கேட்டாங்க, என்னது எங்கே போகிறீங்களா, என்னது அப்படியே ஒட்டுக்கா போகலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க.
ஆல்ரெடி கூட்டம்.
நான் என்ன சொன்னேன், எங்கள் கூட வந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ரொம்ப லேட் ஆயிரும், அதனால் நீங்கள் முன்னாடி போங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் கடைசியாக ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்தான். சரி அவனும் எப்படின்னா ரிட்டன் போகும்போது ஒட்டுக்கா போகலாம் அப்படிங்கிற மாதிரி வெளியே வர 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 எங்களை அங்கே நிப்பாட்டினோடனே அவனே சொல்லிட்டான், சரி ஓகே நீ பார்த்து நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு. எங்கள் கூட கண்டிப்பாக ட்ராவல் பண்ணால் அவங்களுக்கே தெரிஞ்சிடும். ஒரு ஃபங்க்ஷனில் அந்த மாதிரி போய் டக்குன்னு வெளில வர முடியாது. ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம்.
ரொம்ப ஸ்பெஷலானது பார்த்தீங்கன்னா
எங்களை எத்தனை பேர் வந்து நிப்பாட்டி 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 பேசினாலுமே எப்போவுமே எல்லாருக்கிட்டையுமே சிரிச்ச முகத்தோடு வச்சு அவங்ககிட்ட ஜாலியாக சந்தோஷமாக பேசிட்டு தான் வருவோம்.
எங்களால சிரிக்கவே முடியல, வாயெல்லாம் வலிக்கும். இருந்தாலுமே நாங்க சிரிச்சு
சரி ஆமாம், அது எப்படின்னா நல்ல ஒரு ஜாலியாக தான் யாரை மீட் பண்ணாலுமே நாங்கள் சந்தோஷமாக நின்று சிரிச்சுட்டேன். ஏன்னா இத்தனை நாளே வந்து ஃபோன்லேயே பார்த்துட்டு இருக்கீங்களா, அவங்கள வந்து நேரில் பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு ஆதம்.
சிரிச்சு பேசிட்டு நமக்கு வந்து அதுல நம்ம நிறைய பேரை பாக்குறோம். ஆனா அவங்க நம்மளை எப்பயாவது பாக்குறாங்க. எல்லாருமே சொன்னாங்க நீங்க வருவீங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன், நீங்க வருவீங்க, ஏன்னா வருஷம் தவறாம போயிட்டு இருக்கோம்.
ஆ
ஸோ நீங்க வருவீங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டே தான் இருந்தேன். கரெக்டா வந்து இப்பதான் உங்க ரீல்ஸை பார்த்தா திருப்பி பார்த்தா நீ இந்த மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ம் அதுதான். அதில் ஒரு 2-3 பேர் வந்து எங்களுக்கு ஹைலைட்டாக மனசில் பதிஞ்ச மாதிரி இருந்தாங்க. அதில் ஒருத்தர் ஃபஸ்ட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த சின்ன
ஒரு சின்ன குழந்தை
குழந்தை பேர் வந்து சுவாத்தியோ ஸ்வேதாவோ, ஸ்வேதான்னு நினைக்கிறேன்.
ஸ்வேதா சம்திங் ஏதோ
ஸோ அந்த குழந்தைங்க வந்து நான் உங்களுடைய மிகப்பெரிய ஃபேன் அப்படின்னு எனக்கு அப்படியே ஒரு மாதிரி சந்தோஷமாக இருந்துச்சு.
ஒரு குட்டி பொண்ணு, ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் இருக்கும்.
குட்டி பாப்பா, அந்த பாப்பா சொன்னோடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால தான் பேர் நல்லா மைண்டில் வந்துட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு அம்மா, அந்த அம்மாவை பார்த்தோன்னே எப்படின்னா எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கும்போது சாரு கையை பிடிச்சி இழுத்துட்டு இங்கே வாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் விட்டுட்டு உங்க பண்ணாங்க. அப்புறம் ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் எல்லாருக்கும் எடுத்துகிட்டு வந்துடும் அப்படின்னு சொன்னேன். எடுத்தோடனே ஸ்ட்ரைட்டாக போய் அவங்கள பார்த்தோம். பார்த்த உடனே அவங்க பேசின விஷயம், அவங்க சொன்ன விஷயம் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
அவங்கள பார்க்கும்போது ஏதோ ஒரு சாமியை பார்க்குற மாதிரி இருந்துச்சு எனக்கு. சேலை கட்டியிருந்தாங்க, அவங்க பேசுனது எல்லாமே எனக்கு அந்த சாமி வந்து பேசுன மாதிரி இருந்துச்சு.
பேசின அந்த இது அதுதான்.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா
அவங்க இன்னொன்று கேட்டாங்க, இவர் யாரு ஹஸ்பண்டா? ஆமாம் ஆமாம். நான் குழந்தை இருக்கான்னு கேட்டு அதுக்கப்புறம் இல்லைம்மா இப்போ தான் அப்படின்னு என்னது நான் வளையல் போகிறேன், அடுத்த வருஷம் குழந்தை வரும்னு சொல்லிட்டு அவங்க போட்ட வளையல் காசு, அதான் காசெல்லாம் வாங்க மாட்டேன் ஃப்ரீ, அவங்க மருமகளுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பண்ணாங்க.
அடுத்த வருஷம் நீங்க குழந்தையோட தான் வரணும்.
சீரியஸாக ஸ்வீட்டான ஒரு மாமியார், ஸ்வீட்டான ஒரு கேரக்டர், அவங்க நல்லா இருந்தாங்க, ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இவங்க 2 பேரும்
ஸோ அவங்க பேர் வந்து வேணி, வேணின்னு தான் சொன்னாங்க. அவங்க பேர் வந்து வேணி. ஸோ எனக்கு அவங்க வந்து மறக்கவே மாட்டேன். இப்போ நெக்ஸ்ட் டைம் வந்து என்னை ஞாபகம் வச்சுக்கணும், நாளைக்கு அவங்க அடுத்த வருஷம் அவங்க குழந்தை பிறந்தா என்னை ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு தான் சொன்னாங்க. எனக்கு கண்டிப்பாக ஞாபகம், ஏன்னா இந்த வீடியோலாம் இருக்கும், அப்படியே அழிக்க முடியாதுல்ல, கண்டிப்பாக இருக்கும்.
நாங்கள் இந்த வருஷமே ஞாபகம் வச்சுப்போம். ஸோ ஏன்னா கண்டிப்பாக நிறைய பேர் எங்கள் நேரில் பார்த்துட்டு வந்து எப்படின்னா குழந்தை இல்லையா உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி பேசுகிற கேரக்டர்லாம் இருப்பாங்க. எங்களுக்கு நாங்கள் என்ன அவங்ககிட்ட போய் ஒருத்தட்டியாக சொல்ல முடியுமா?
இல்லை சில பேர் வந்தாங்க பேசினாங்க. எப்படின்னா நீங்கள் எப்போ உங்களுக்கு எப்போ பிளான் பண்ணுறீங்க?
எப்போ பேபி பிளான் அந்த மாதிரி கேட்குறவங்க இருக்காங்க. எப்போ பேபி பிளான் பண்ணுறீங்கன்னு கேட்குறவங்க இருப்பாங்க. சில பேர் மட்டும் கொஞ்சம் கிறுக்குத்தனமாக குழந்தை இல்லை போல் அப்படிங்கிற மாதிரி என்னாச்சு ஏன் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ அவங்ககிட்டலாம் தெளிவாக சொல்ல முடியாது, இல்லைங்க தள்ளி போட்டுருக்கோன்னு சொல்ல முடியாதுல்ல. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இவங்க இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டான கேரக்டர்லாம் நடுவில் நடுவில் வருவாங்களே, இவங்க பேசுனது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த டே வந்து எங்களுக்கு நல்லாவே போச்சு, எதிர்பார்க்காத அளவுக்கு. என்னென்னா ராட்டினத்துக்கிட்ட மட்டும் போக முடியல, அந்த கூட்டம்லாம் இருந்ததுனால.
ஏன்னா எனக்கு ராட்டினம் போகாம நான் இருக்கவே மாட்டேன். ஆனால் வந்து இந்த தடவை உள்ளேயே போக முடியல, அந்த அளவுக்கு இருந்துச்சு. அதை விட ஒரு பையன் என்னது எப்படி சொல்றது, அந்த இடத்துல எனக்கு ஒரு பையன் வந்து மனசுல பதிஞ்சா. சின்ன பையனா, எப்படின்னா ஒரு காலேஜ் +2 இந்த மாதிரி படிப்பான் அந்த பையன். என்னன்னா எல்லாம் ஃபோட்டோ எடுத்தாங்க பசங்கெல்லாம். ஃபோட்டோ எடுத்துட்டு நான் வந்து அடுத்தவங்க, ஏன்னா நிறைய நிறைய பேர் லைனாக நிற்கிறாங்க, அவங்களாம் கோச்சுப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் அடுத்தவங்க அப்படியே போயிட்டேன். அந்த பையன் அக்கா அக்கா இப்படி நின்றுருந்தான். அந்த பையனை கண்டுக்கவே முடியல. ஆனா தெரியுது இந்த பையன் என்கிட்ட பேசுறான்னு. இங்க ஒருத்தவங்க பேசிட்டு இருக்காங்க, என்ன பண்றேன்னு தெரியல. நானு கடைசியா அவங்க பேசி முடிக்கும் போது அந்த அந்த பையன் இப்படி கையை இப்படி எடுத்துட்டு போயிட்டான். சங்கடமா இருந்துச்சு எனக்கு ரொம்ப. போயிட்டு அந்த பசங்க கூட போய் ஜாயின் ஆயிட்டான். லாஸ்டா அந்த பையனே நான் அப்படி பார்த்துட்டு இருந்தேன். அந்த பையன் வந்துட்டு திரும்பி அதான் பார்த்தா நான் இப்படி இப்படின்னு வந்து குடு குடுக்குன்னு அப்படி வந்து கையை கொடுத்துட்டு அவன் போனான். அப்புறம் பசங்கெல்லாம் கத்துனாங்க. ஸோ அது நல்லா இருந்துச்சு எனக்கு.
இல்லை அதாவது எப்படின்னா யாரையுமே
ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அந்த சுச்சுவேஷன்ல. ஆனா அந்த பையன் இப்படி இப்படி நான் பிடிக்க இப்படி இப்படி காமிச்சேன், அங்க வந்து ஓடி வந்து கை கொடுத்துட்டு அப்புறம் போனான்.
எங்களுக்கு இந்த கூட்டத்தில் எப்படின்னா நிறைய பேரை நாங்கள் மிஸ் பண்ணிடுவோம், ஹர்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒன்று. இப்போ அவங்க பேசும்போது அவங்ககிட்ட சிரிச்சு டக்குன்னு இன்னொருத்தவங்க இருந்தாலும் அவங்ககிட்ட சிரிச்சு டக்குன்னு அவங்க அப்படியே கண்டுக்காம போயிடுவாங்க.
இதுவே
இந்த மாதிரி நிறைய நடக்கும். நாங்கள் யாரையுமே அப்படி ஹர்ட் பண்ணுற மாதிரி பண்ண மாட்டோம்.
ஏன்னா இப்ப நாலு பேர் நிக்கிறாங்க, ஒருத்தவங்கள்ட்ட பேசுறதுக்குள்ள இவங்க பேசிட்டு இருக்காங்க, இவங்கள்ட்ட திரும்பிட்டு இவங்க தான் நினைச்சுப்பாங்களோ இவங்க தான் நினைச்சுப்பாங்களோ அப்படின்னு இருந்துச்சு.
ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருக்கும். மற்றபடி யாராக இருந்தாலும் நாங்கள் நின்று பேசிட்டு அப்புறமா தான் அனுப்புவோம்.
நாங்க ரொம்ப நேரம் அதுக்குள்ளதான் நின்றுருப்போம், எல்லாத்துக்குமே தெரியும் வந்தவங்களுக்கு.
சில பேர் அவங்களே போயிடுவாங்க. ஸோ இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு எங்கள் வீடியோ பார்த்துட்டு யாராவது ஹர்ட் ஆகி போயிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. நாங்கள் எல்லாருக்கிட்டையுமே ஜாலியாக சிரிச்சுட்டு தான் போனோம்.
சாரி. அது இல்லாமல் நிறையா எப்படி சொல்றது, நிறைய பேர் தள்ளுங்க தள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இது பண்ணிட்டு இருந்தீங்க. ஏன்னா ஒரு நாலஞ்சு பேர் நிற்கிறோம், நாங்கள் நிற்கிறோம், பேசிட்டு இருக்கோம். சில பேர் வந்து அப்படி பண்ணாங்க, அவங்களுக்கும் என்ன அவசரம்னு தெரியல. தள்ளுங்க, இப்படின்னா எப்படி போறது, அப்படி போய் போட்டோ எடுங்க அப்படிலாம் சொன்னாங்க.
சில பேர் வந்து நம்மளை பற்றி தெரிஞ்சு வேணும்னே நம்மளை வம்பிழுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் பண்ணிட்டு போவாங்கல்ல.
சில பேர் பண்ணாங்க.
அதெல்லாம் எக்கச்சக்கமாக நிறைய பேர் பண்ணுவாங்க. இதுங்க அப்புறம் என்னது ஏ இவங்கெல்லாம் ஒரு அந்த மாதிரி பேசுகிறது நிறைய பேர் இருப்பாங்க. என் கூட்டத்தில் தான் சொல்லுவேன், கூட்டத்தில் ஒருத்தர் தான் தனியாக வந்து யாருமே நம்மகிட்ட பேசவும் முடியாது, பேசவும் மாட்டாங்க. சும்மா அவங்க ஃப்ரெண்ட்ஸோட 4-5 பேர் வந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் வம்பிழுக்கிற மாதிரி பேசுகிறது இந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த தடவை எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டு வந்துட்டோம்.
இந்த தடவை இந்த பிரச்சனை இருந்துச்சு. சும்மா இந்த கூட்டம் சேரும்போது மட்டும் எல்லாருமே இப்படி பண்ணிட்டு இருந்தாங்க.
இந்த காது கிட்ட வந்து பேசுகிறது இந்த மாதிரிலாம் இருந்தாங்க.
அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நம்மளாலையுமே அவங்க தள்ளி நில்லுங்க அப்படின்னு கூட நம்மளால சொல்ல முடியாது.
ஒன்றும் இல்லை, ஒரு 4-5 பேர் சேர்ந்தா அப்படி தான்.
நின்று நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நம்மகிட்ட நின்று பேசுறாங்க அப்படிங்கிறப்போ நம்ம பதில் கொடுக்கணும். ஸோ அது எல்லாரும் நின்று பேசிட்டு இருக்கோம். இந்த 2-3 பேர் வந்து தள்ளுங்க, அங்கே போய் ஃபோட்டோ எடுங்க, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் நடந்துக்கிட்டாங்க.
ஸோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கூட்டமாக சேர்ந்தனால அப்படி தனியாக மட்டும் பேசிக்கிட்டீங்கன்னா முடிஞ்சிருக்கும்.
கூட்டம் சேர் நல்ல வேளை போலீஸ்காரங்களாம் இருந்தாங்க. நல்ல வேளை அவங்களாம் எதுவுமே நம்மகிட்ட வந்து பேசலை. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஸோ எங்களுக்கு இந்த டே நல்லா போச்சு. வீடியோ பார்த்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கோம் நம்புகிறோம்.
இந்த டே வந்து சூப்பரா போச்சு.
உங்கள் ஊரில் எந்த கோயில் வந்து இந்த மாதிரி விசேஷமாக நடக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. முடிஞ்சால் அதுக்கு நாங்களும் வர ட்ரை பண்ணுறோம். எனக்கு தெரிஞ்ச அடுத்து அழகர் மதுரை அழகர் ஆற்றுல இறங்குறதுக்கு கண்டிப்பாக வரணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா,
பார்ப்போம். அழகர் நினச்சாதான் நம்மளால் பார்க்க முடியும்.
ஏன்னா ரொம்ப கூட்டமா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், கூட்டங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். வரணும்னு ஆசை தான், பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம்.
பார்ப்போம்
பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
யாரெல்லாம் வந்து இந்த கோயில் ஃபங்க்ஷனுக்கு வந்தீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
எங்களை யார் யாரெல்லாம் பார்த்தீங்கிறதையும் கமெண்ட்டில் பண்ணுங்கள்.
இந்த புடவை எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் கட்டியிருக்கேன் இந்த புடவை. வாங்கி 1.5 வருஷம் ஆச்சு. இந்த புடவை வந்து எப்போ எடுத்தேன், எதுக்காக எடுத்தேன்றது தெரிஞ்சுதான் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது வந்து எல்லாத்துக்குமே மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும். அந்த வீடியோ நிறைய பேர் பார்த்துருந்தீங்க. ஸோ இது வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ தெரிஞ்சிருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க இந்த புடவை வந்து இதுக்குன்னு.
ஸோ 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 சரி, ஓகே.
So okay,
so அதான், ஸோ ஓகே. ஸோ இந்த வீடியோ உன் கூட சேர்ந்து சேர்ந்து நானும் ஷோ போட்டுக்கிட்டு இருக்கேன் பாரு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கணும், பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும்.
எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்கள் கையில். பாய்.
பாய்.